அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேறு மஞ்சினமும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுறு மகிழ் கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை இகழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. தன் தரள மணி மார்ப செம்பொனிழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்தமமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
നിങ്ങൾക്ക് വീടും നിലവും വാങ്ങണം എന്നുണ്ടെങ്കിൽ അണ്ടർപതി കുടിയേറ മണ്ടസുരർ ഉരുമാറ എന്ന തിരുപ്പുകഴ് പാരായണം ചെയ്യുക, അല്ലെങ്കിൽ കേൾക്കുക. നിങ്ങൾ ഈ തിരുപ്പുകഴ് കാലത്തും വൈകിട്ടുമാണ് പാരായണം ചെയ്യേണ്ടത്. മുരുകൻ്റെ ഫോട്ടോൻ്റെ മുന്നിൽ ഒരു നെയ്ദീപം തെളിയിച്ചിട്ട് വേണം ഇത് പാരായണം ചെയ്യേണ്ടത്.